கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா வினோதமான பிரியம். பலவீனங்களில் நான் பிரியப்படுகிறேன். பலவீனங்களில் பிரியப்படுதல் என்பதின் ஒரு பொருள் யாதெனில், கர்த்தருடைய மிக சிறிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு கூட நாம் யாதொரு தகுதியும் அற்றவர்கள் என்று நம் தகுதியின்மையை குறித்து நாம் உணர்வுள்ளவர்களா உணர்வுள்ளவர்களாய் இருத்தலாகும். எவ்வளவுக்கு அதிகமாக இந்த பிரியம் நம்மில் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக கர்த்தர் தம்முடைய மிக பெரிய ஆசீர்வாதங்களுக்கு நம்மை தகுதி உள்ளவர்கள் ஆக்குகிறார். ரூத் போவாசிடம், நான் அந்நிய தேசத்தாளாயிருக்க எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்று கேட்டாள். அவனுடைய வேலைக்காரர்களில் ஒருத்திக்கும் ஒருத்திக்கும் கூட தான் சமமானவள் அல்ல என்று அறிக்கையிட்ட அவள் பின்னர் அவனுடைய மனைவியாக மாறினாள். அபிகாயிலும் கூட தாவீதின் மனைவியாயிருப்பதற்கான தன்னுடைய தகுதியின்மையை உணர்ந்து, நான் என் ஆண்டவனுடைய ஊழியக்காரரின் கால்களை கழுவத்தக்க பணிவிடைக்காரியாகிய அவருடைய அடியாள் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்று என்று கூறுகிறாள். யூதேயா தேசத்தார் அனைவரும் எருசலேமே எருசலேம் நகரத்தார் யாவரும் யோவான் ஸ்நானகனால் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளும்படி அவனிடத்திற்கு திரண்டு சென்றபோது அவன் கூறியது யாது என்று பாருங்கள். என்னிலும் வல்லவர் ஒருவர் எனக்கு பின் வருகிறார். அவருடைய பாதரட்சிகளின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல. மார்க்கு ஒன்று ஏழு. இவ்வளவு மனத்தாழ்மை உள்ளவராயிருந்த யோவான் ஸ்நானகன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த பரிசுத்தவான்களில் மிக பெரிய பரிசுத்தவான் என்று அறியப்படுவதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. சிலர் பிரியப்படுகிறேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ள இந்த பிரியத்தை கொஞ்ச காலத்துக்கு பின் இழந்து பெருமையுள்ளவர்களாகி அவமானத்துக்கு உள்ளாகிறார்கள். பில்லிகிராம் அவர்களிடம், பரலோகத்துக்கு சென்றவுடன் நீர் செய்யும் முதற் காரியம் என்னவாயிருக்கும் என்று ஒரு முறை கேட் கேட்கப்பட்ட போது அவர், என்னை ஏன் ஆண்டவரே தெரிந்தெடுத்தீர்? இத்தனை அதிகமான ஜனங்களுக்கு பிரசங்கிக்கும்படியாக ஒரு விவசாயி பையனை ஏன் தெரிந்து கொண்டீர் என்று கேட்பதே தான் செய்ய போகிற முதல் காரியமாயிருக்கும் என்று பதிலளித்தார். தேவனுடைய மிக சிறிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கும் கூட நாம் தகுதியற்றவர்கள் என்று நம் தகுதியின்மையை நாம் எப்பொழுதும் உணரக்கூடிய கிருபையை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருளுவாராக. நாம் சமுதாயத்தில் ஒரு நபராக கண் கணிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அல்லது நம்மில் ஏதேனும் நன்மை இருக்கும் என்றால் அதன் காரணம் தேவன் நமக்கு எல்லாமாயிருப்பதே ஆகும். நாம் நம்மை அசாதாரணமான வகையில் சிறியவர்களாகவும் முக்கியமில்லாதவர்களாகவும் உணருதல் எப்பொழுதுமே ஒரு ஆரோக்கியமான உணர்வாகும் என்று ராபர்ட் பென்சத் என்பவர் கூறியிருக்கிறார். ஆமேன்.